Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி மனசுக்குள்ளே அவ்வளோ சோகத்தையும் வச்சுக்கிட்டு விஜயை வெறுக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே வந்து விஜயோட நல்லதுக்கு தான் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் கேட்கணும், ஆனால் விஜய்கிட்ட நம்ம திரும்ப போகவே கூடாது, விஜயோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க காவேரி. எல்லாத்துக்கும் மேலே நம்ம வெண்ணிலாவுக்கு குழந்தை மேலே சத்தியம் பண்ணி வாக்கு கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு நம்ம ஹானஸ்ட்டாக நடந்துக்கணும் அப்படின்றது தான். ஆனால் காவேரி இந்த ப்ராமிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. விஜய்க்கு தெரிஞ்சதுன்னா ரொம்பவே கோவப்படுவார். ஈவன் காவேரி கிட்ட சண்டை போடுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. காவேரி என்ன பண்ணாலும் ஓகே, ஏதோ சரி தெரியாமல் பண்ணிட்டா அப்படின்னு எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறவர் இந்த விஷயத்தை அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்க மாட்டார். நீ என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குதான், ஆனால் என் குழந்தை என் வாழ்க்கையில் இருக்கணுமா வேணாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு தான் விஜய் கேட்பாரு. அப்படி ஒரு கேள்விக்கே வந்து நம்ம காவேரியால் பதில் சொல்ல முடியாது. அவ்வளோ மோசமான ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. இது விஜய்க்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஈவன் வெண்ணிலாவாலேயே இந்த விஷயம் தெரியறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ காவேரி சாரதா கிட்ட என்னதான் சாதாரணமாக பதில் சொல்லிட்டு வந்து உள்ளே உட்காந்துட்டு இருந்தாலும் கூட அதை ஏன் நினச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கே வந்து ஒரு உறுதி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ பசுபதியை ஜெயிலில் போய் பார்க்கணும் அப்படின்னு காவேரி ஆசைப்படுறாங்க. ஆனால் சாரதாவுக்கு தெரிஞ்சதுன்னா கோவப்படுவாங்க அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. குமரன் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. நான் அந்த பசுபதியை பார்த்து 4 வார்த்தை கேட்கணும், அதுக்காக என்னை கூட்டு போங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அத்தைக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கோவப்படாது, சமாளிச்சுக்கலாம், போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லலாம், திட்டினா திட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கூட்டிகிட்டு போனேன்னு தெரிஞ்சால் அத்தை திட்ட மாட்டாங்க தான், ஆனாலும் கூட வேண்டாம் காவேரி, எதுக்காக அவனை திரும்பவும் முரண்டுக்கணும் நம்ம அப்படின்னு. அவங்ககிட்ட முரண்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, அவ்வளோ சீனும் கிடையாது. அதான் இப்போ ஜெயிலில் இருக்கான்ல, ஒருவேளை அவன் திரும்பி வந்தால் கூட விஜய் வந்து காவேரி கூட இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு காவேரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இப்போ குமரன் போயிட்டு சாரதா கிட்ட கேட்குறாங்க, அந்த பசுபதியை போய் பார்த்து 4 கேள்வி கேட்டுட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்காத்த, காவேரியும் அதே மாதிரி தான் ஆசைப்படுறா, நாங்கள் 2 பேரும் அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நானும் வரேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க சாரதா கோவப்பட போகிறாங்க அப்படின்னு. ஆனால் சாரதாவே வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப க்ரூசியலாக இருக்காங்க. போய் கேட்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆசையும் அதுதான். பசுபதியை இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கு யாருக்கு தான் ஆசையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தலைவெறி பிடிச்சு பயங்கரமாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது ஒரு பொட்டி பாம்பா அடங்கின மாதிரி ஜெயிலில் இருக்கிறது கண்டிப்பாக பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. நாங்களும் வரோன்னு அத்தனை பேர் அங்கே விட மாட்டாங்க, இப்போதைக்கு நானும் குமரன் மாமாவும் போகிறோம் அப்படின்னு. அடியே 3 பேரை கூட விட மாட்டாங்களா, நான் வரேன் அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. மா விட மாட்டாங்கம்மா, எங்கே போயிட போகிற, வேணா நான் முடிஞ்சா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்னு. உள்ளெல்லாம் ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க குமரன். ஆமாம்ல, அன்னைக்குமே என்கிட்ட அப்படிதான் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லவும், சாரதா முறைக்கிறாங்க. மா விஜய் எப்படி இருக்காரு, இதில் எதனா லூப் ஹோல் இருக்கான்னு கேட்கலான்னு தான் போனேன், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிட்டேன்டி நம்பிட்டேன் அப்படின்னு. இங்கே பாருமா, அப்படியே எனக்கு விஜய் கூட வாழணும்னு ஆசையாக இருந்தால் கூட உங்ககிட்ட கேட்காமையோ இல்லை உன் சம்மதம் இல்லாமையோ நான் இந்த முடிவு எடுக்க மாட்டேன், நீ கவலைப்படாத, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல, திரும்ப திரும்ப அதையே என்னை சொல்லி காட்ட வைக்காதம்மா அப்படின்றாங்க காவேரி. எப்படியோ தெரியாதனமா ஒரு சத்தியம் பண்ணிட்டேன், அதை காப்பாற்றணுங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி உனக்கு விஜயை சுற்றி தானே உன் மனசு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் சொன்னேனேம்மா, அப்படியே நான் ஆசைப்பட்டாலும் கூட அப்படின்னு. போதும் போதும், நீங்கள் போயிட்டு வாங்க போங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. வாங்க மாமா போகலாம் அப்படின்னு காவேரியும் குமரனும் கிளம்பி ஜெயிலுக்கு போகிறாங்க பார்க்கறதுக்காக பசுபதியை. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதை இதையும் பேசி அங்கே ஏற்கனவே காவேரி மேலெல்லாம் எந்த குற்றமும் இல்லை, விஜய் எந்த தப்பும் பண்ணலை, இவங்க சைட்லேருந்து எதுவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்லாம் அவங்க கிட்ட நம்ப வச்சு அதுக்கப்புறம் காவேரியும் குமரனும் உள்ளே போகிறாங்க. அப்போது பசுபதியை வர வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பசுபதி வர முடியாது, யாரையும் பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் காவேரி அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு வராரு. இப்போ காவேரி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க பசுபதியை பார்த்த உடனே. ஏ என்ன திமிரா அப்படின்றாங்க. பின்ன உன்னை பார்த்தா காமெடியாக இருக்குது, உன்னை இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, எனக்கு அப்படியே குதூகலமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கும், வெளியே வந்து கவனிச்சுக்கிறேன் எல்லாரையும் அப்படின்னு. வெளியே வந்தாலும் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்ன என்கிட்ட நீ மோதணும்னு நினைக்கலாம், ஆனால் என்ன மூலையில் உட்கார வைக்கணும்னு நினச்ச பார்த்தியா, அதுதான் உன்னோட தப்பு, அது உன்னால் முடியவே முடியாது பசு அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதிக்கும் அவ்வளோ கோவம் வருது, எதுவுமே பண்ண முடியல. இப்போ கம்பிக்கு வெளியே இருந்திருந்தா கண்டிப்பாக எனக்கு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருப்பில்ல, அது மட்டும் தான் உன்னால் முடியும், ஆனால் என்ன உன்னால் சும்மா என் சுண்டு விரலை கூட தீண்ட முடியாது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக நக்கலாக அவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கோவத்தை ஏற்படுத்துகிறாங்க நம்ம காவேரி. அப்போ குமரன் இருந்துட்டு நீயும் யார் யாரையோ வச்சு எதேதோ பண்ணி பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருந்த விஜயை மாட்டி விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தல, வெண்ணிலா உயிரோடு வந்து வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, உனக்கு நேரம் நல்லா இல்லை போல இருக்கு, அதான் ஜெயில் கம்பியெல்லாம் எண்ணிக்கிட்டு இருக்க, இது வேற குட்டி குட்டியா இருக்கு, எப்படி என்ன போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் உனக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும்னு நான் கனவாடா கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிருக்கணும், நீ கனவு கண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வெளியே வந்து உங்க எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இங்க கண்ணு தெரியலையா, நல்லா கவனி அப்படின்றாரு குமரன். உடனே காவேரி சிரிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கையை தட்டிக்கிட்டு சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பசுபதிக்கு பயங்கர கோவம் வருது. அவர் பாட்டுக்கு உள்ள போக ஆரம்பிக்கிறாரு பசுபதி கிளம்பி கோவத்துல. பசு இன்னும் விசிட்டிங் டைம் முடியல, நாங்கள் உங்களை பார்க்க தானே வந்திருக்கோம், இங்கே நில்லு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. மரியாதைங்கிறது போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி உள்ள போயிடுறாங்க. சூப்பர் மாமா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஃப்ளோவில் தான் அவனை கலாய்ச்சிட்டே இருக்கணும், அவன் நம்மளை பார்த்து வயிறு எரிஞ்சு சாகணும், அவனை நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, அவன் நம்ம சந்தோஷமா இருக்கிறத பார்த்து வயிறு எரிஞ்சானாவே சீக்கிரமா செத்து போயிடுவான் அப்படின்ற மாதிரிலாம் காவேரி பேசிக்கிட்டே வெளியே கிளம்புறாங்க. இது என்ன மாமா கூத்தா இருக்கு, விஜயை பார்க்கறதுக்கு போகும்போது என்ன உள்ளவே விடலை, எவ்வளோ போராட்டம், அதுவும் டைரெக்டாக வந்து அந்த சிசிடிவி கேமராலெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க. நான் எல்லாம் டீட்டெயிலாக பேசினதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு பாவம் பார்த்து என்ன அலோவ் பண்ணாங்க. ஆனால் இந்த ரவுடியை பார்க்குறதுக்கு மட்டும் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக விட்டுட்டாங்க அப்படின்னு. அப்படி இல்லை காவேரி, அது நம்மளால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல பசுபதிக்கு, பசுபதினாலேயாச்சும் நமக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அவங்க இப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு. அப்போ விஜய் விஷயத்தில் அப்படின்றாங்க. இல்லை, இந்த விஷயத்தில் நம்மளை உள்ளே விடுறதுனால பிரச்சனை எதுவும் பெருசாக வரப்போகிறதில்ல, ஏன்னா தீர்ப்பு ஆகுன ஒரு கைதி அவர். ஆனால் நம்ம விஷயத்தில் யோசிச்சுப்பாரு, விஜய் வந்து ஒரு ரிமாண்ட் பண்ண கைதி மட்டும்தான், அவர் மேலே தப்பு இருக்குதுங்கிறத ப்ரூவ் ஆகலை இன்னும். அப்படி இருக்கும்போது யாரையாவது உள்ளே விட்டால் அது ஏதாவது மிஸ்யூஸ் ஆகுமோன்னு கூட யோசிக்கலாம்ல அப்படின்னு. ஆமாம் மாமா, உங்களுக்கு வர வர உங்களோட அறிவு வளர்ந்துட்டே போகுது அப்படின்றாங்க காவேரி. நீ வேற, நேற்று கங்கா சொன்னா நீங்கள் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டீங்க, இதே மாதிரி தைரியத்தை துணிச்சலை வெளியே காமிச்சிருந்தா நீங்கள் ஒரே ஆள் லெஃப்ட் கையிலே ஹேண்டில் பண்ணிருக்கலாம் பசுபதியன்னு அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை மாமா, நீங்கள் ஒண்டியே வந்து அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் அங்கே துணிச்சலாவே இல்லை, ஆனால் இப்போது ரொம்பவே மாறிட்டீங்க அப்படின்றாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா அப்படின்றாங்க. கங்காக்கா தானே அப்படின்றாங்க காவேரி. இல்லை காவேரி, கங்காலாம் கிடையாது, கங்கா இப்போவும் என்ன மட்டம் தர தானே செய்கிறா, அவளை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றுத்துக்கும் கையால் ஆகாதவன், ஆனால் விஜய் அப்படி இல்லை, விஜய் மட்டும்தான் நான் இப்படி துணிச்சலாக ஆகுனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி ஃபீலிங் மோடுக்கு போயிடுறாங்க. என்னாச்சு காவேரி டல் ஆயிட்ட அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அப்போ குமரன் இருந்துட்டு விஜயோட புகழை அப்படியே பரப்புறாங்க. விஜய் மட்டும் என் லைஃப்பில், அதாவது நம்ம லைஃப்பில் வரல அப்படின்னா நம்ம சென்னையில் வந்து ஒரு வீடு எடுத்து ஸ்டே பண்ணியிருக்க முடியுமா? அந்த பசுபதி விட்டுருப்பானா? விஜய் வீடு கொடுத்ததுனால தான் பசுபதி எதிர்த்து விஜயால் போராட முடியுங்கிற நம்பிக்கையில் தானே நம்ம அங்கே போய் ஸ்டே பண்ண ஒத்துக்கிட்டோம். அங்கே நம்ம சந்தோஷமாக தானே இருந்தோம், நம்மளை யாருமே வந்து சீண்டலை, பசுபதியால் அந்த காம்பவுண்டுக்குள்ளே கூட வர முடியல, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பசுபதி நமக்கு ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி காவல் கொடுத்துட்டு இருந்தாரு, ஒரு செக்யூரிட்டி மாதிரி, அவ்வளோ ஏன் ஒரு காவல் தெய்வம்னு கூட சொல்லலாம், அது அப்படி சொல்லி அவரை கௌரவப்படுத்தலாம், அவ்வளோ அந்த விஷயங்களுக்கு எல்லாமே அவர் தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மாமா அப்படின்னு காவேரி அப்படி ஏக்கமாக பேசுறாங்க விஜயை நினைச்சு. நீ ஏன் இன்னும் விஜய் கிட்ட போய் பேசல? அவர் நேத்தே பாரு நம்ம கிளம்பும் போது முகமே வாடி போச்சு, நீயும் சட்டுன்னு கிளம்பி வந்துட்ட அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னு. இல்லை எனக்கு தெரியும் நீ ஏன் அப்படி வேகமாக வந்தேன்னு அப்படின்றாங்க. என்ன உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு காவேரி கேட்க, அப்போதான் நம்ம குமரன் சொல்கிறாரு, உனக்கு அத்தையை எப்படி சமாளிக்கிறதுன்னு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும், அதையே நினச்சிக்கிட்டு இருந்திருப்ப, பிரச்சனை முடிகிற வரைக்கும் அதை நீ யோசிக்கலை, பிரச்சனை முடிஞ்சிருச்சு, விஜயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம், எல்லாரும் ஓகே நார்மல் அப்படின்ற மோடில் வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு இந்த வீட்டை பற்றியும் அத்தையை பற்றியும் யோசனை வந்திருக்கும். ஸோ அத்தையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தானே யோசிச்சு பயந்துக்கிட்டு அந்த டென்ஷனில் கிளம்பி வந்துட்டு விஜய் கூட கூட சரியாக பேசாமல் அப்படின்றாங்க. ஆமாம் மாமா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அப்போ குமரன் இருந்துட்டு எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா அப்படின்றாரு. ஆனாலும் கூட நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, விஜய் பாவம் தெரியுமா, நான் போயிட்டு வரேன், அம்மா கிட்ட நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல விஜய்னு தனியாக கூப்பிட்டு போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்திருக்கலாம், அவர் பாவம் தவிச்சு போயிட்டாரு அப்படின்றாங்க. ஆமா நீ ஏன் குமரன் விஜய்க்கு கால் பண்ணவே இல்லையா, நீ ஃபோன் பண்ண கூட எடுக்கவே மாட்டேங்கிறியா அப்படின்றாங்க.
இல்லை இல்லை அவர் ஃபோன் பண்ணார், நான் அட்டன் பண்ணுறதுக்குள்ளே ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு மாமா, சார்ஜ் பண்ணேன் அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு, இதோ காலையில் இந்த ப்ராசஸ் இனிமேல் தான் போய் பேசணும் அப்படின்றாங்க. ஆனால் இப்போ கூட நம்ம குமரன் கிட்டையாச்சும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையோ இல்லை வெண்ணிலா கிட்ட ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த விஷயத்தையோ எதையாவது சொல்லி ஷேர் பண்ணியிருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்சிருக்கும். பட் காவேரி வாயே திறக்க மாட்டாங்க அந்த விஷயத்தை பற்றி. இப்போது விஜய் கால் பண்ணி பார்த்து பார்த்து சலிச்சு போயிருச்சு அவருக்கு. காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கே போகலான்னு முடிவு பண்ணி கிளம்புறாரு. அப்போ தாத்தா இருந்துட்டு எங்கடா கிளம்பிட்ட அப்படின்றாங்க. காவேரியை பார்க்க அப்படின்னும் போது இதுக்கு மேலே எதுக்கு நீ தனியாக போய் பார்க்கணும், அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா போச்சு அப்படின்றாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம், நீ வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போ, அவளுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து அவளை செட்டில் பண்ணி அனுப்பிடு, அதுக்கப்புறம் நம்ம போய் காவேரியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா தாத்தா அப்படின்னு. ஆமாடா, இது என்ன புது கதையாக இருக்குது, அவளை கூட்டிகிட்டு வரணும்ல வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்னு. தனியாக பேசலாமா அப்படின்றாங்க. இங்கே யாரும் இல்லையேடா அப்படின்னு. திடீர்னு பாட்டி இது வந்துருவாங்க, அதான் நம்ம மாடிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா மடியில் படுத்துக்கிறாரு விஜய். ஃபர்ஸ்ட்டு உட்கார வச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு. தாத்தா எனக்கு இங்கே வசதியாகவே இல்லை, வாங்க அங்கே போயிடலாம் அப்படின்னு தரையில் உட்கார சொல்கிறாங்க. டே ஊஞ்சல்லே நல்லா இருந்துச்சுடா அப்படின்னு தாத்தா சொல்ல, இல்லை தாத்தா எனக்கு அங்கே வசதியாகவே இல்லை, இங்கே வாங்க அப்படின்னு தரையில் உட்கார வச்சு அவரோட காலை நீட்ட சொல்லி அவர் மடியில் படுத்துக்கிட்டு அவங்க தாத்தா முகத்தையே பார்த்து அவரோட கன்னத்தில் வருடி விட்டுட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு. நான் குழந்தையா இருக்கும்போது இப்படி தானே தாத்தா என்னை கொஞ்சிருப்பீங்க அப்படின்றாங்க. நீ எங்கடா, நீ தானடா என்ன கொஞ்சிக்கிட்டு இருக்க, நான் எப்போ உன்னை கொஞ்சினேன் அப்படின்னு. அதான் தாத்தா என்னை இந்த மாதிரி மடியில் போட்டு தோளில் போட்டு சாஞ்சு நல்லா கதையெல்லாம் சொல்லி நிறையா பாசமாக வளர்த்துருப்பீங்கல்ல அப்படின்றாங்க. பின் என்னடா இப்போ வரைக்கும் உன் மேலே அந்த பாசம் குறையில விஜய் அப்படின்றாங்க. இதை பேச தான் தனியாக கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு. இல்லை தாத்தா, இப்போது மறுபடியும் இன்னொரு விஜயையோ இல்லை காவேரியையோ உங்ககிட்ட கொடுக்க போகிறேன், நீங்கள் எப்படி வளர்க்குவீங்கன்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அதை பார்த்தாலே நீங்கள் என்னை எப்படி வளர்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறாரு விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. விஜய் என்ன சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் தாத்தா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், இதை விட ஒரு ஜாலியான மொமெண்ட் இருக்குமா, உங்கள் மடியில் படுத்துக்கிட்டு நான் மறுபடியும் ஒரு குழந்தையாவே மாறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஏன்டா இந்த விஷயத்த என்கிட்ட இவ்வளோ நாள் சொல்லலை, எப்போ தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. தாத்தா ஆல்ரெடி குட்டி காவேரியோ இல்லை குட்டி விஜயோ ஆந்திவே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, எத்தனை நாள் ஆச்சு குழந்தைக்கு அப்படின்னு கேட்கும்போது ஆல்மோஸ்ட் 3 month 2 month complete ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா 2 மாதமாக எப்படிடா உங்களால் சொல்லாமல் இருக்க முடிஞ்சது, நான் சீக்கிரமாகவே ஒரு கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ பெற்று கொடுக்க சொல்லி எவ்வளோ ஆசையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், அட்லீஸ்ட் இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்றாங்க. பாவம் கல்யாணி வேற கொஞ்சம் ஓவராக பேசிட்டா அப்படின்றாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு விஜய் எந்திரிச்சு உட்காந்து கேட்குறாரு. படுத்துக்கோடா அப்படின்னு. சொல்லுங்க என்ன பேசினாங்க பாட்டி அப்படின்னு. இல்லடா அன்னைக்கு நானும் கல்யாணியும் உன்னை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு வாசல் அதாவது வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது காவேரியும் உன்னை பார்க்கறதுக்காக வந்தா, ஆனால் எங்களை விடலை அப்படின்னு சொல்லி நாங்கள் லாயரோட பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ காவேரி இருந்துட்டு வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டோம். ஆனால் காவேரி அழுதுகிட்டே அங்கேயே நின்னா. அப்போ கல்யாணி அமைதியாக இருக்காம உன்னால தான் எல்லாமே நடந்துச்சு, என் பேரனோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்ட அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக திட்டிட்டா, அதனால அவள் ரொம்ப அழுதுட்டாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாட்டியை நான் திட்டிட்டேன் தான், இருந்தால் கூட காவேரியை கல்யாணி அப்படி பேசியிருக்க கூடாது, நான் எவ்வளோ சொல்கிறது, இவன் உன் மேலே இருக்கிற பாசத்தில் என்னென்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுகிறா, நீ ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த, காவேரி வந்ததுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு, அந்த பசுபதி உன்னை பழி வாங்குறதுக்கான ஒரே காரணம் காவேரி தான் அப்படின்லாம் அவன் மனசு நோகும்படி பேசிட்டா. ஏன் நேற்று வீட்லேயே பார்த்தல உங்கள் பாட்டி எப்படி நடந்துக்கிட்டான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா அதனால தான் காவேரி என்கிட்ட சரியாக பேசாமல் போயிருப்பாளான்னு. ஏன் காவேரி உங்ககிட்ட சரியாக பேசலையா அப்படின்றாங்க. ஆமாம் தாத்தா, என்கிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கிறா. அன்னைக்கு என்னை ஜெயிலில் பார்த்துட்டு வந்தால, அன்னைக்கு ஜெயிலில் கூட என்கிட்ட அதே தான் சொல்லி அழுதா. என்னால் தானே நீங்கள் எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்னால் மட்டும்தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எதோ சொல்லி அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா என்கிட்ட சரியாக பேசுறதே இல்லை, என்னை திரும்பவும் பார்க்கறதுக்காக கூட வரலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற விஜய், இது வேற எங்கேயாவது போய் முடிஞ்சிட போது, காவேரி ஏதாவது விரக்தியில் ஒரு முடிவு எடுத்துட போறா அப்படின்னு. அப்படியெல்லாம் எடுக்க மாட்டா, வயிற்றுல வளர்கிற குழந்தைய யோசிக்க மாட்டாளா அவ, அதுவும் இல்லாமல் அவ்வளோ கோலெல்லாம் கிடையாது காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காதல் இந்த மாதிரி அன்பான விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு நம்மளவே நம்ம தூண்டுவோம். அதுதான்டா விஷயமே, சுற்றி இருக்கிறவங்க யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம மனசே அதுக்கு தயாராயிரும் அப்படின்றாங்க. தாத்தா இப்படியெல்லாம் நீங்கள் பயமுறுத்தாதீங்க, வாங்க நான் இப்போ பாட்டிக்கிட்ட போய் கேட்க போகிறேன்னு. அவளே இப்படி பேசிட்டோமேனு வருத்தத்தில் தான் இருந்தா, என்ன பண்ணுறது, அவளுக்கு உன் மேலே பாசம், அந்த பாசத்தில் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவ உளறிட்டா. விஜய் வாழ்க்கை காவேரி வந்ததுக்கப்புறம் தான் சந்தோஷமாக இருக்குதுங்கிறத எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுமோ அதே மாதிரி அவள் வந்ததுக்கப்புறம் உனக்கு கஷ்டங்களும் வந்துச்சு. இல்லை விஜய், தான் கஷ்டமும் சந்தோஷமும் கலந்தது தானேப்பா வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு குழந்தைய என்கிட்ட பெற்று கொடுங்கன்னு கேட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் குட் நியூஸே சொல்லியிருக்கீங்க, இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா குழந்தைய பார்க்க அப்படின்றாங்க. தாத்தா இன்னும் 7 months குழந்தை உங்கள் மடியில் இருக்கும் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம், இப்போவே நம்ம போகலாம் அங்கே அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க தாத்தா அப்படின்னு. ஆமாம், இப்போவே நீயும் நானும் மட்டும் அங்கே போய் சாரதா கிட்ட விஷயத்த சொல்லி பேசலாம். கண்டிப்பாக குழந்தை விஷயம் அவளோட மனசை மாற்றும், காவேரியோட அம்மாவே காவேரியை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நிஜமாவா தாத்தா, இப்படி தெரிஞ்சிருந்தா நாங்கள் அப்போவே சொல்லியிருப்போமே அப்படின்றாங்க. ஏன் காவேரிக்கு கூட இந்த விஷயம் தெரியாதா அப்படின்னு. இல்லை, கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால, அதனால அந்த விஷயத்த எவ்வளோ சந்தோஷமாக அவங்க எல்லாரும் கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி என் வயிற்றுல வளர்கிற குழந்தையையும் என்னோட ப்ரெக்னென்சியையும் கொண்டாடுவாங்களான்னு தெரியலன்னு அவள் ரொம்ப ஏக்கமாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். சரி ஓகே, பாட்டி கூட சொல்ல வேணாம், நம்ம வேணும்னா வெண்ணிலாவை அவங்க மாமாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்ட போக சொல்லிடலாம், என்ன செலவாகுதோ அதை டாக்டர் கிட்ட நீ டைரெக்டாக கூட டீல் பண்ணிக்கோ, இல்லை அவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பு, அவங்க பார்த்துட்டு வரட்டும், நம்ம போய் சாரதா கிட்ட பேசி காவேரி கையோட கூட்டிகிட்டு வர முடியுதான்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. வெண்ணிலா அங்கே இருக்கிற வரைக்கும் காவேரி வரமாட்டா தாத்தா அப்படின்றாங்க. இந்த இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கூட சாரதா பிடிவாதமாக இருந்தால் அர்த்தமே இல்லை, அதில் நான் பேசுகிறேன் நீ வா அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கூப்பிட்டு நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறேன், நான் வந்துட்டு என்னன்னு சொல்கிறேன், நீ வேணும்னா மாமாவை கூட்டிகிட்டு போ ஹாஸ்பிட்டலுக்கு, அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பாரு, ஏதாவது எமர்ஜென்சினா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். சரிங்க விஜய் அப்படின்னு சொல்லவும் ஆச்சரியமாக இருக்குது விஜய்க்கு.
என்ன விஜய் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. இல்லை, இந்த இடத்துல அதெல்லாம் முடியாது, என்ன கூட்டிகிட்டு போகிறது தான் முக்கியம்னுலாம் பேசுவேன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. அது எப்படி அப்படி பேச முடியும், அதெல்லாம் தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன் விஜய் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு பழைய வெண்ணிலாவை பார்த்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஃபீல் ஆகுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே வெண்ணிலாவுக்கு வெக்கம். ஒருவேளை பழைய வெண்ணிலா அப்படின்னா அந்த காதலி வெண்ணிலாவாக பார்க்குறாரோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் குணத்தை தான் நம்ம விஜய் சொன்னார். சரி ஓகே அப்படின்னு வெண்ணிலா அவங்க மாமா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம தாத்தாவும் குமரன் விஜயும் வந்து வெளியில் கிளம்புறோன்னு சொல்லும்போது சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, நாங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து சாப்பிட்டுக்கிறோம், ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வை அப்படின்னு கல்யாணி கிட்ட சொல்கிறாங்க தாத்தா. ஏன் திடீர்னு ஸ்வீட் கேட்குறீங்க அப்படின்னு. சாப்பிட்ணுன்னு தோணிருக்கும் சொல்லியிருப்பாரு, செஞ்சு வைங்களேன் பாட்டி அப்படின்றாங்க. ஆமாடா, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுடு, இங்கே வேலைக்காரியும் இன்னும் வேலைக்கு வரவே இல்லை, ஏதோ அடிச்சு பிடிச்சி டிஃபன் செஞ்சு வச்சுருக்கேன், இதில் திரும்பவும் என்னை வந்து அதை செய் இதை செய்யு சொல்கிறீங்க அப்படின்னு. உனக்கு குட் நியூஸ் வேணும்னா நீ செஞ்சு வை, நீ வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிளம்பிடுறாரு. குட் நியூஸா, என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விஜயும் தாத்தாவும் நேராக காவேரியோட வீட்டுக்கு, அதாவது சாரதா கிட்ட போகிறாங்க. காவேரிக்கு பக்குனது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனேவும், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, வாங்க வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்னு காவேரி அவங்கள வெளியே கூப்பிட பார்க்குறாங்க. காவேரி இருமா இரு, நான் உன்கிட்ட பேச வரல, உன் அம்மா கிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா அப்படின்னு, அம்மா ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்காங்க, இப்பெல்லாம் அவங்க கிட்ட எதுவும் பேசி வைக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் அவங்க கோவத்தை போக்குற மாதிரி ஒரு மருந்தை எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க தாத்தா. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னும் சாரதா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வாங்கய்யா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. நல்லா இருக்கீங்களா தம்பி அப்படின்னு விஜய்கிட்டையும் பேசுகிறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு நீங்கள் ஜெயிலில் இருந்தது, அதுக்கு காரணம் நாங்கள் தானே நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இனிமேல் எங்கனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, காவேரி போய் நல்லா தெளிவாக விஜய் பசுபதி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டா அப்படின்னு. என்னன்னு அப்படின்றாங்க. மா அமைதியாக இரேமா அப்படின்றாங்க. ஏன்னா விஜய்க்கு தெரியக்கூடாதுல்ல காவேரி எல்லாம் என்ன முடிவில் இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்காக இப்போது வெண்ணிலா விஷயம் என்னாச்சு அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அட விடுமா, அது பார்த்துக்கலாம், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறம் ஏதாவது செட்டில் பண்ணி அனுப்பி விடலான்னு பேசி வச்சிருக்கிறோம் அப்படின்றாங்க. கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வெண்ணிலா இவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இன்னமும் விஜய்க்கு விஷயம் தெரியல போல இருக்குது அப்படின்னு தான் காவேரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சாரதா. அதுதான் சொல்ல வந்தேன், விஜய் எடுப்பா அப்படின்றாங்க. ஸ்வீட் பாக்ஸு பேக்கில் இருக்குது, அதை எடுத்து கொடுக்குறாங்க. என்னது திடீர்னு ஸ்வீட்டு அப்படின்றாங்க. காவேரி உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். ஆமாதான் கண்ணு காவேரி சொல்லலை தானே அப்படின்றாங்க. சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுக்குறாங்க காவேரி. ஆனால் விஜய் இருந்துட்டு இதுக்கு மேலே எதையும் மறைக்க தேவையில்லை, எல்லாம் அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்துக்கோங்க ஆண்டி அப்படின்றாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு. நான் உங்களை அத்தனை கூப்பிடலாமா அப்படின்றாங்க. காவேரி ஒரு மாதிரி காவேரியும் பார்க்குறாங்க, சாரதாவும் ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. சரி சரி நான் உங்களை ஆண்டினே கூப்பிட்றேன், ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்வீட் எடுத்துக்க சொல்கிறாங்க. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இப்போ சொல்கிறேன் குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி காவேரியும் நானும் அம்மா அப்பா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, நம்பவே முடியல. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் நம்ப முடியலல்ல, உண்மையாகவே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவும் ஆமாம்மா எனக்கும் இன்றைக்கி தான் தெரியும், உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு நான் தான் விஜயை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு. என்ன சொல்கிறாங்க இவங்க காவேரி அப்படின்னு சாரதா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம்மா அப்படின்னு வேற வழி இல்லாமல் காவேரியும் உண்மையை சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியை கையோட கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம், உங்ககிட்ட பேசிட்டு இதுக்கு மேலேயும் நீ காவேரியையும் விஜயும் பிரித்து வைக்கணும்னு நினைக்க மாட்டேன்றதுனால தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம சாரதாவுமே ஃபர்ஸ்ட் வந்து எமோஷ்னல் ஆகுறாங்க, அழுகுறாங்க. ஏன்டி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு காவேரி கிட்ட கத்துறாங்க. நீ வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தியா அப்படின்லாம் கேட்டு அவங்க அப்பாவோட ஃபோட்டோ, அதாவது நம்ம சந்தானம் ஃபோட்டோ கிட்ட போய் நின்று பாருங்க, உங்கள் பொண்ணு வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கா, பெத்தவ நான் இருந்தும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் விஜயோட கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தான், ஆனால் இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, நான் ஏற்கனவே அவகிட்ட சொன்னேன், நீ அந்த பையன் தான் வேணும்னு நினச்சா கிளம்பி போன்னு, அவ தான் என் முடிவு தான் வேணும்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா, என்னால் முழுசாக முடிவு எடுக்க முடியல தம்பி, இதுக்கு மேலே என்ன வேணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கான அடையாளமாக அந்த குழந்தை இருக்கும்போது நான் ஏன் உங்களுக்கு இடையில நிற்க போகிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இப்போ காவேரிக்கு பயம் வந்துருச்சு. இத்தனை நாள் சாரதாவை காரணம் காட்டி விலகி நின்னாங்க, இப்போ வெண்ணிலாவுக்கு வேற சத்தியம் பண்ணிட்டாங்க, விஜய் கூட போகிறதா வேணாமா, அப்படி போனால் வெண்ணிலாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் பொய்யாயிருமே, அவ மறுபடியும் வந்து ஏதாவது தப்பான முடிவு எடுத்தா என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த விஷயத்த வெண்ணிலா எப்படி எடுத்துப்பாங்க, இல்லை நடந்த விஷயத்தையும் வெண்ணிலா கிட்ட டீல் பேசின அந்த விஷயத்தையும் காவேரி எப்படி விஜய் கிட்ட சொல்ல போறாங்க, இல்லை எல்லார் முன்னாடியுமே சொல்லிட போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.